ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஒன்பதாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். திருவரங்கம் பெரிய கோவில் மகிமையை கூறுகின்ற பாசுரங்கள். இது ரொம்ப உயர்வான பாசுரம், உங்களுக்கு புரியும். தன்னடியார் திறத்தகத்து தாமரையாள் ஆகிலும் சிதகு உரைக்குமேல் என்னடியார் அது செய்தார் செய்தாரேல் நன்று செய்தார் என்பர் போலும் மன்னுடைய விபீடனர்க்கா மதில் இலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்த என்னுடைய திருவரங்கற்கு அன்றியும் மற்றொருவர்க்கு ஆளாவரே. தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகு உரைக்குமேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்தார் என்பர் போலும் மன்னுடைய விபீடனர்க்கா மதில் இலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்த என்னுடைய திருவரங்கற்கு அன்றியும் மற்றொருவர்க்கு ஆளாவரே. திருவரங்கற்கு அன்றியும் மற்றொருவர்க்கு ஆளாவரே. என்னுடைய ஸ்ரீரங்கத்து பெருமானை தவிர்த்து மற்ற எவர்க்காவதும் யாராவது ஆளாவார்களா, ஆட்படுவார்களா அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். எப்படி இருக்கு பாசுரம்? தன்னடியார் திறத்தகத்து, தன்னுடைய தொண்டர்களை பற்றி, திறத்தகத்துனா அவளை பற்றி அப்படின்னு அர்த்தம். தன்னடியார்னா பெருமானுடைய அடியார்களை பற்றி, தாமரையாளாகிலும், அது தாமரையாள்னா லக்ஷ்மி பிராட்டியாக ஆகிலும், பெரிய பிராட்டியாக இருந்தாலும் சிதகு உரைக்குமேல். சிதகுன்னா கோள் மூட்டுறது, குற்றம் சொல்கிறது, இந்த மாதிரி தப்பு பண்ணுறார் அவர், அவர் சரியில்லை, இதை பாருங்க அப்படி பண்ணியிருக்கார் இப்படி பண்ணியிருக்கார் அப்படின்னு சிதகு உரைத்தல். சிதகு உரைத்தல்னா கோள் மூட்டுதல், அவர் செய்த தவறுகளை சுட்டி காட்டுதல். அது தா பிராட்டியே செய்தாலும் சரி, அதான் அர்த்தம். தன்னடியார் திறத்தகது தாமரையாளாகிலும் சிதகு உரைக்கு மேல். அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது பெரிய பிராட்டியாரே தன்னுடைய அடியார்களின் மேல் சில குறைகள் சொன்னாலும் அப்படின்னு சாதாரண அர்த்தம் சொன்னாலும், என்னடியார் அது செய்தார், என்னுடைய தொண்டர்கள் அது மாதிரி செய்திருக்க மாட்டார்கள், இல்லை இல்லை அதெல்லாம் செய்யக்கூடிய தன்மை அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறத என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்தார் என்பர் போலும். ஒருவேளை அப்படி செய்தால் கூட ஏதோ நல்ல காரியத்துக்காகத்தான் செஞ்சிருக்கார் அப்படின்னு பெருமாள் சொல்வார் போலும், அப்படி சொல்வார் போலும் அவர் அப்படி இருக்கிறவர். எப்படி? தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிறகு உரைக்குமேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்தார் என்பர் போலும். என்னுடைய தொண்டர்கள் அவ்வாறு செய்ய மாட்டார்கள். ஒருவேளை அவ்வாறு செய்திருந்தால் கூட ஏதோ பிரிதொரு நன்மையை கருதித்தான் அவர்கள் செய்திருக்கக்கூடும் அப்படின்னு பெருமாள் சொல்லுவாராம். மண்ணு அப்படிப்பட்டவர் மண்ணுடைய விபீடனர்க்கா, மண்ணுடைய மன்னனாகிய விபீஷணன் புரிஞ்சுக்கலாம். மண்ணுடைய நல்ல ஆபரணங்கள் நல்ல குணங்கள் மன்னி கிடைக்கிற விபீஷணன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நிரந்தரமான விபீஷணன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு என்ன சௌகரியமோ ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்ணுடைய சாதாரணமாக நல்ல குணங்களால் மன்னி கிடக்கின்ற விபீடனருக்காக மதில் இலங்கை திசை நோக்கி, இதில் இலங்கை இருக்கிற திசை தெற்கு திசையை நோக்கி பெருமான் மலர் கண் வைத்த ஸ்ரீரங்கத்து பெருமாள் தெற்கு திசையை தென் திசையை நோக்கி இருக்கார். அதுதான் அப்படி சொல்கிறார். மண்ணுடைய எதற்காக மண்ணுடைய விபீடனர்க்கா, விபீஷணனுக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக இலங்கை இருக்கிற தென் திசையை நோக்கி பெருமாளுடைய கட்டாட்சம் எப்பொழுதும் இருக்கிறது. அது மலர் கண் வைத்த என்னுடைய திருவனர் திரு என்னுடைய திருவரங்கற்கு அன்றியும், இப்படிப்பட்ட ஸ்ரீரங்கத்து பெருமாளை தவிர்த்த வேறு யாருக்கும் மற்றொருவருக்கு வேறு யாருக்கும் ஆளாவரே, யாராவது ஆட்படுவார்களா அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். நல்ல பாசுரம், பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிறகு உதைக்குமேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்தார் என்பர் போலும் மண்ணுடைய விபீடனர்க்கா மதில் இலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்த என்னுடைய திருவரங்கற்கு அன்றியும் மற்றொருவர்க்கு ஆளாவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.